JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம்: நன்மைசெய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. குறள் இப்படியாய் சொல்லுகிறது: ஆற்றின் அளவறிந்து ஈக அது பொருள் போற்றி வழங்கு நெறி. அதனுடைய பொருள் என்னவெனில், எதை பிறருக்கு கொடுத்தாலும் தம் பொருளாதார நிலையை அறிந்து கொடுக்கவும். அப்படி கொடுப்பதே பொருளை காத்து கொண்டு கொடுக்கும் முறையான வழியாகும். வேதவசனம் சொல்லுகிறது, உன் கிணற்றில் உள்ள தண்ணீரையும் உன் துரவில் ஊறுகிற ஜலத்தையும் பானம் பண்ணு. உன் ஊற்றுகள் வெளியிலும் உன் வாய்க்கால்கள் வீதிகளிலும் பாய்வதாக. இன்னுமாய் திருவசனத்தில் இப்படியாய் குறிப்பிடப்பட்டிருக்கிறது, ரெண்டு அங்கிகளை உடையவன் இல்லாதவனுக்கு கொடுக்க கடவன், ஆகாரத்தை உடையவனும் அப்படியே செய்ய கடவன். சத்தியவசனம் இப்படியாய் சொல்லுகிறது, அன்றியும் நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள். இப்படிப்பட்ட பலிகளின் மேல் தேவன் பிரியமாயிருக்கிறார். இருப்பதை இல்லாதவருக்கு கொடுத்து நன்மை செய்வது எத்துணை மகிழ்ச்சி. அதுவே ஆண்டவரின் விருப்பமும் கூட. ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, நீர் எங்களுக்காக ஜீவனை தந்து எங்கள் மேல் பாராட்டின உமது தயவுக்காக உமக்கு நன்றி. நன்மை செய்கிறவராய் நீர் இருப்பது போல நாங்களும் இல்லாதவர்களுக்கு நன்மை செய்து உம்முடைய அன்பை வெளிப்படுத்த எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.